உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு ரிஷப ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே ரிஷப ராசி ஆடை ஆபரணம் அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து விரும்பக்கூடிய ராசியாக இந்த ரிஷபராசி இருந்துகிட்டு இருக்குது. ஆடம்பரமான வாகன சம்பந்தப்பட்ட வாகன பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து விருப்பம் இருக்கக்கூடிய ராசியாக இந்த ரிஷபராசி இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரியான ரிஷப ராசியை சேர்ந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு ஆரம்பத்திலேயே அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்துக்கான முகவரி கிடைக்கக்கூடியது, அல்லது அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் ஆங்காங்கே தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பமாகுது. கொடுமையான குடும்பத்தில் கூட குதூகலம் மிகுதியாகக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பமாகுது. உங்களுடைய நீண்ட நாள் கனவுலக ஆசை, அதாவது கலையுலக சம்பந்தப்பட்ட, திரையுலக சம்பந்தப்பட்ட, சின்ன திரை சம்பந்தப்பட்ட, வண்ண திரை சம்பந்தப்பட்ட ஆசைகள் எல்லாம் அதாவது திடீரென்று நிறைவேறக்கூடிய, நீண்ட காலமாக நிறைவேறாத ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. எப்போ? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால மிகப்பெரிய உயரத்தையும் அதற்கு மேலான சிகரத்தையும் நிச்சயமாக தொட முடியும். இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் தனகாரகர் என்று சொல்லக்கூடிய, பொன்னவன் என்று சொல்லக்கூடிய, மன்னவன் என்று சொல்லக்கூடிய, புத்தர காரகர் என்று போற்றப்படுகிற குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். அப்ப என்ன ஆகும்? குடும்பத்தில் வந்து ஒற்றுமை இருக்கக்கூடியது, குடும்பமே இல்லாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடியது, குடும்பத்தில் வந்து அந்யோன்யம் அப்படிங்கிற அதிகமாகக்கூடியது, குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே அவங்க அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வரமுறையோடு அமைகிறது. சேரக்கூடிய செல்வம் புகழ் இது எல்லாமே நேர்த்தியான வகையில, பூர்த்தியான வகையில, நேர்மையான வகையில கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல பாக்கியங்கள் மெல்ல மெல்ல ஆரம்பிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமையப்போகுது. முதல் மூன்று மாதம் கழிச்சு மார்ச் மாசத்துக்கு மேல, அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சி இருக்கிற ராசிகளிலேயே ரிஷபராசிக்கு முதல் பயிற்சியாக, முதல் மகிழ்ச்சியாக அமையப்போகுது. மார்ச் மாதம் வரக்கூடிய அந்த சனி பெயர்ச்சியினுடைய அமைப்பு, அதனுடைய அதிர்ஷ்டம், அதனுடைய ஆரம்பம் தொண்ணூறு நாட்களுக்கு முன்பாகவே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த வகையில் வருட ஆரம்பத்திலேயே உங்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கக்கூடிய, இனம் புரியாத உற்சாகம் இருக்கக்கூடிய, கடந்த காலங்களில் பணிஞ்சு பணிஞ்சு ஒதுங்கி போன நீங்க துணிஞ்சு எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமைய போகுது. கல்யாண வயசு வந்துருச்சு, கல்யாணம் ஆகிலேயே குருபலம் வந்துருச்சு, இன்னும் நம்ம குடும்பம் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு குரு பலம் அப்படிங்கிறது குடும்ப பலமாக இரண்டாம் இடத்துக்கு வர்றாரு. ஆக கல்யாணத்தை பத்தி நினைச்சு ஏங்கி போய் வரன் பார்த்து பெண்ணு பார்த்து கடைசி நேரத்தில் கல்யாணம் நின்று போய் கவலைப்பட்ட உங்களுக்கு திடீரென்று உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம், சனி பயிற்சி ஆனதுக்கப்புறம், இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு, உங்களுக்குன்னு ஒரு பையன் பிறந்து வரப்போறதில்லை. ஆனால் ஏற்கனவே உங்களுக்காக பிறந்து இருக்கக்கூடிய அந்த சிறந்த பெண்ணு அல்லது சிறந்த ஆண் உங்களுக்கு கணவராக மனைவியாக அமையக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை ஒரு கட்டுக்கோப்பாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமைய போகுது. இதே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வந்து ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வு கிடைக்கக்கூடியது. உள்ளூர்ல உத்தியோகம் பார்க்கக்கூடிய ஒரு சில பேர் வெளியூர் போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவது. வெளியூர் உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கிற நீங்க வெளி மாநிலம் போக வேண்டியது. ஏற்கனவே வெளி மாநில சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வெளிநாடு செல்ல வேண்டிய நிர்பந்தம் நிச்சயமாகவே ஏற்படும். இந்த மாதிரியான நிர்பந்தங்கள் உங்களுக்கு நிதர்சனமான மேன்மையை கொடுக்கக்கூடிய, சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய மிகப்பெரிய தகுதிகளை கொடுக்கும். கடல் கடந்து போறோம், விமான பயணம் அமையுது அப்படின்னா அது சகாயமானதாக, சந்தோஷமானதாக, உங்களுக்கு சாதகமானதாக அமையக்கூடிய பயணமாகத்தான் அமையும். ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு ரிஷப ராசிக்கு அசுப பலன் இல்லாத சுப பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.